Hi guys, இன்றைக்கி என்னென்னா நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். சரிண்ணே, எதுக்கு வந்தோம்? எதுக்கு?
shopping.
சரி சரி, சரி வாங்க சம்பத்துக்குள்ளே போகலாம்.
மேல பேஸ்ட்லாம் மேல வைக்க போறீங்களா?
அதெல்லாம் வாங்கணும். பேர் எடுங்க.
இங்கிட்டு இதெல்லாம் இருக்குத்தியா? சின்ன சீரகம், பெரிய சீரகம். அவ அதை முதல்ல வாங்கிட்டு அப்புறமா அப்படியே வருவோம்.
அந்த மளிகை.
எனக்கு ஒன்றும் ஏசாம முடியாது.
இது எவ்வளோன்னு பாரு.
எப்பவுமே 1/4 கிலோ வாங்குவேன்.
ம் எடு. ஏய், அங்கிட்டலாம் போகக்கூடாது. ஆமாம், அதான். ஆஹா, சைக்கிள் கேட்குறான். அந்த சைக்கிள் அந்த இருக்கா, அதை கேட்குறான்.
சின்ன பிள்ளை.
நோ நோ, வளர்ந்துட்டடா. பெரிய சைக்கிள் இருக்குல்ல, விளக்கண்ண. என்னது? வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
இதுல அதுக்கு உள்ள சைஸ் இல்லையா? இதுவும் அதுவும் தான் இருக்கா? நடுவுல உள்ள சைஸ் இல்லையா?
ஆ, மிளகா அந்த கேட்போம்.
நீ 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 நீ
அப்போ அதை எடுத்துக்க. என்ன?
இருக்கு. என்னையா அப்பாட்ட கேட்டுட்டு எடு.
அப்பா, இது இருக்கா?
எடுத்துக்க எடுத்துக்க. என்ன? ஆ.
இந்த இந்த இரும்.
ஆ. அதெல்லாம் இல்லை.
அது நல்லா.
அது வேணாம் வேணாம், நல்லா இருக்காதுப்பா.
அம்மா, அம்மா, இந்த நூடுல்ஸ்.
எது?
நூடுல்ஸ்.
அது வேணாம்பா, அப்பா பிளைன் எடுப்பாரு.
நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம போய் பிளைன் வாங்கிக்குவோம். ஆ, பிளைன் வாங்கிக்குவோம், சரியா?
வாங்கிட்டா.
வாங்கி தரேன், வாங்கி தரேன். அங்கிட்டு போயிட்டு போவோம். வாங்கி போடு எல்லாத்தையும். பார்த்து மெதுவா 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 போகணும். என்னது? அது வாங்குவோம். அந்த அங்கிட்டு போய் வாங்குவோம். அங்க போய் வாங்குவோம்.
பால்.
ஆ?
பால் சாப்பிடணும்.
சரி சரி சரி, சாப்பிடும்.
வெறும் அரும் மட்டும் சாப்பிடணும்.
பால் ஊற்றி அதை சாப்பிடணும்.
இது வர மாதிரி.
இழு வரும்.
பட்டை எடுத்துட்டு.
இந்தா.
இது எடுத்தேனே இதுல. இது ரெண்டும் எடுத்துட்டேன்.
பட்டை.
பூ பட்டையும் எடுத்துட்டேன். பூ பூ.
பட்டை எங்க எடுத்த?
அங்க சரவணன்ட்ட கொடுத்துருக்கேன்.
பூவா?
ம்.
பூ இதுல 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 பூவை காணோமே.
அந்த பட்டை தான் தேடினேன். ஆனா மாட்டும் போது இந்த பட்டை.
இந்த இதுதானே பூ?
இல்லை, இன்னொன்று கருப்பு கருப்பா வெள்ளை வெள்ளையா இருக்குமே.
அதான்.
காணும்.
அது பேரும் தெரியல, ஒன்றும் தெரியல.
வெங்காயம்லாம் இருக்கு.
சோளம் சோளம் சோளம்
ம்.
சோளம் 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 சோளம்.
அதெல்லாம் இல்லை. வை, அது வை வை.
மஞ்சத்தூள் அரை கிலோ, அரை கிலோ. உங்களுக்கு என்ன சாப்பிடணும்? பப்பாயா?
பப்பாயாவா?
என்ன பிடிக்கும் பப்பாயா பப்பாயா.
எனக்கு பப்பாயெல்லாம்
அகவே அப்பா எடுக்கட்டும் வை. டெட்டால் வைக்கவா?
வேணாம்.
எனக்கு பிடிக்குமா?
ம்.
பிடிக்கும்.
இல்லை, இந்த ஃப்ரூட்ஸ்ல எடுத்துக்கோங்க.
ம். பார்க்குறேன் நான் அப்புறமா எனக்கு பார்த்து எடுத்துக்கிறேன்.
எடுங்க, அந்த சோப்பு இதை முடிச்சிருவோம்.
சூப் ஐட்டம் கோல்கேட் இருக்கா?
சன்தூர் வாங்கணும். ஐயோ, பேஸ்ட் அந்த சைடு பெருசு வாங்கிடணும்.
கோல்கேட் சால்ட்டு இந்த இன்னொன்று கூட எடுத்துக்கோ. ரெண்டு.
ஆஃபர்ல ரெண்டு இருக்குமேப்பா.
ஆஃபர்லையும் இல்லை, கீப்பர்லையும் இல்லை. ஐயே. எனக்கு
மெடிமிக்ஸு நார்மலாக ட்ரை பண்ணிக்கிறியா?
ரெடிமிக்ஸ் வேணாம்.
பாட்டி.
என்ன பாக்கெட்டு?
முகி செட்டு இல்லையோ?
முகி செட்டு இதில் இருக்குமே.
மண்டி பாட்டி. அப்பா, மண்டி பாட்டி.
என்னது? ஆ
மண்டி பொக்கே.
ஆ, இந்த மேலே இருக்கு பாரு முகி. இந்த ஃபுல்லாக தான்.
இது வந்து 300 ரூவாப்பா.
அப்பா இங்க வாங்கப்பா.
ம்
அப்பா அப்பா அப்பா.
என்ன?
வச்சுட்டாங்க.
ம்
வாங்க, ப்ரஷ். நீங்களும் வாங்கி அன்னைக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க.
இந்தா. ம்
சேம் இப்படியே வா, சேம் அதை வச்சுட்டு இப்படி வைப்போம்.
நல்லா இருக்கா?
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது.
பாக்கு. ஆ,
ஐபன்
என்னது என்னது?
ஐபன்.
தேங்க்ஸா?
அப்பா.
தூக்கு, இழுத்துட்டு வா நீ.